உங்களுக்கான இடஒதுக்கீடு முறையாக நடைமுறைப்படுத்தி சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தும் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லியிருந்தாங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்தீங்கன்னா, அவர் ஆட்சிக்கு வந்தோடனே 17 ஏப்ரல் 2023 அன்னைக்கு சட்டசபையில் ஒரு மாபெரும் அறிவிப்பு கொடுத்தார். இது வரைக்கும் உங்களுக்கு நிரப்பப்படாத மாற்றுத்திறனாளிகளுக்கு நிரப்பப்படாத பெண்ணுடைய காலி பணியிடங்களை மொத்தமாக கணக்கிட்டு ஓராண்டுக்குள்ள சிறப்பு ஆட்சேர்ப்பு நடத்தி உங்களுடைய அத்தனை பணி வாய்ப்புகளும் இது வரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்ட அத்தனை பணி வாய்ப்புகளும் தரப்படும் அப்படின்னு ஒரு மாபெரும் அறிவிப்பை கொடுத்தாரு. அதே வருடம் ஜூலை மாதம் 24ஆம் தேதி அது ஒரு அரசாணையை வெளிவந்தது. நாங்கெல்லாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். எங்களுக்கான முதல்வர், எங்களுக்கான ஆணை இதுதான், முதல்வர் ஏன் நாங்கள் இவ்வளவு நாள் எதிர்பார்த்ததுதான் அவ்வளோ கொண்டாடி மகிழ்ந்தோம். நாங்கள் பெருத்த நம்பிக்கையில இருந்தோம். ஏன்னா அதுல இப்போ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2010 போஸ்டிங் இருக்கிறதா கடந்த வருடம் எங்க பார்வையற்ற பட்டதாரி சங்கம் நடத்துகிற போராட்டத்துல, நம்ம தோழர்கள் நடத்துகிற போராட்டத்துல கொடுத்த மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர் வந்து பேட்டி கொடுத்தப்ப அவங்க சொன்னாங்க, 2010 போஸ்டிங் நாங்கள் கண்டறிஞ்சிருக்கோம், அதுக்கான தேர்வு வந்து இன்னும் வர ஜூலை மாதம் சொன்னது. அவங்க எப்பன்னா பிப்ரவரி 2024 சொன்னாங்க, ஜூலை 2024க்குள்ள நாங்கள் இதை நடத்தணும்னு சொன்னாங்க. இப்போ தேதி இப்போ நாள் பார்த்தீங்கன்னா 2025 ஆகஸ்ட் பாதிக்கும் வந்துருச்சு. அவங்க சொன்ன சொல்ல இது வரைக்கும் நிறைவேற்றல. இந்த வேலை வாய்ப்பை நம்பி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பார்வையற்றவர்கள் பட்டம் முடிச்சிருக்கவங்க, பிஹெச்டி முடிச்சிருக்கவங்க, எம்பில் முடிச்சிருக்கவங்க வேலை வாய்ப்பை நம்பி பத்தி வித்துக்கிட்டு அவங்க என்னென்னமோ வேலை செஞ்சு அவங்களோட அன்றாட பொழப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, எங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் அரசு வேலை அப்படிங்கிற ஒன்று தான் எங்களை வந்து வாழ்க்கை உயர்த்தும், எங்களை பொருளாதாரத்தில் முன்னேற்றம், எங்கள் வாழ்க்கையில என்றென்னைக்கும் சுயமரியாதை வரும். அதனால மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் ஐயா அவர்களை எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க. நாங்கள் மாற்றுத்திறனாளிகளும் அவரோட பிள்ளைகள் தான். அவருடைய அப்பா மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இருக்கார். அவர் வந்து எங்களை வந்து செல்ல பிள்ளைகளா வச்சிருக்காங்க. எங்க அப்பா மாதிரியே நான் எல்லா பிள்ளையும் செயல்படுன்னு சொல்லிட்டு இருக்க முதல்வர் ஐயா எங்க துறை மாற்றுத்திறனாளி துறையும் அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதையும் அவருடைய தந்தை மாதிரியே அவர் வந்து வழிநடத்தி எங்களை அவருடைய செல்ல பிள்ளைகளா மாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு இருக்கு. அவர் செய்வாரு, ஆனா அது எப்ப செய்வாருன்னு எங்களுக்கு சொல்லணும். அறிவிப்பு சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு உடனடியா அறிவிப்பு அப்படிங்கிறது அரசாணையோடு நிக்காம அந்த அறிவிப்புங்கிறது சீக்கிரமே வரணும். இந்த தேதியில நாங்க நடத்த போறோம் தேர்வு, இல்ல இந்த தேர்வு நாங்க வந்து தேர்வு செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு எங்களுக்கு தமிழ்நாடு பார்வையற்ற இயக்கம் சார்பாக நாங்க வச்சிருக்க வேண்டுகோளை தான். ஊடக நண்பர்களான உங்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், எப்படியும் நீங்க முதலமைச்சர் கண்டிப்பா நீங்க கேட்பீங்க நினைக்கிறோம். அவர்கிட்ட வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மாற்றுத்திறனாளி நலத்துறை சேர்ந்த பிள்ளைகள் வந்து வேலை இல்லாம வாடுறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க, நீங்க இந்த போராட்டத்தை பத்தி அவங்கள்ட்ட ஊடக நண்பராக நீங்க தான் சேர்க்கணும். அவர் செவிக்கு சென்றுட்டா உங்களுக்கு கிடைக்குங்கிறது எங்களோட நம்பிக்கை. அதனால இதை செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். எல்லாருக்கும் எங்களோட நன்றி. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தமிழ்நாடு பார்வையற்றோர் இயக்கம், தமிழ்நாடு பிளைண்ட் மூவ்மெண்ட். நான் செக்ரட்டரி, என்னோட நேம் சந்திரன்.